Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai Sadgurunath. இப்போ நம்ம ஷிரடியில் நம்ம பாபாவினுடைய முதன்மையான பரம பக்தர் மகள்சால்பதி ஐயா அவர்களுடைய வீட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஷிரடிக்கு நம்ம வரோம் போகிறோம், ஆனால் பாபாவினுடைய அடியார்களுடைய இல்லங்களுக்கோ பாபாவினுடைய திருவடிப்பட்ட இடங்களுக்கோ நம்ம அவ்வளவா போகிறதில்ல. காரணம் என்னென்னா டைம் இல்லை, நேரமாச்சு, நிறைய பிளான்ஸோடு வந்திருக்கலாம், அங்கே போகணும் இங்கே போகணுன்றதெல்லாம். ஆனால் பொதுவாக எந்த சேத்திரத்துக்கு போனாலும் எந்த தீர்த்தங்களுக்கு போனாலும் அங்கே எந்த சுவாமி மூலமாக இருக்காரோ அந்த மூல சுவாமியினுடைய அடியார்களுடைய திருவடி சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு போகிறதுன்றது ரொம்ப விசேஷம். பண்டரிபுரம் போகிறீங்கன்னா அங்கே நாமதேவ மகாராஜுடைய வீடு, துக்காராம் மகாராஜ் வந்து போன வீடு, கபீர்தாசருடைய வீடு, ந நரகரி சோனாருடைய வீடெல்லாம் தரிசிக்கணும். அப்போ தான் அந்த பாண்டவனுடைய கிருபை கிடைக்குமா. அதுபோல் ஷிரடிக்கு வரீங்கன்னா இந்த பரம பாவனமான பாகவதோத்ம மகள்சால்பதி ஐயா அவருடைய வீட்டுக்கு வந்தால் ஒரு ரெண்டு நிமிஷம் இங்கே இந்த உட்காந்துட்டு போகலாமே. ஏன்னா அவரும் எப்பேற்பட்ட பக்தர் அப்படின்னா, பொதுவாக ராமனுக்கு அவங்களுடைய அம்மா அப்பா பெயர் சூட்டினாங்க, கிருஷ்ணனுக்கு அவங்களுடைய அம்மா அப்பா பெயர் சூட்டினாங்க, ஒவ்வொரு அவதாரங்களுக்கும் கூட அவர்களுடைய அம்மா அப்பா பெயர் சூட்டினாங்க. ஆனால் நம்ம சச்சிதானந்த சத்குரு பகவானுக்கு இந்த மகள்சால்பதின்னு சொல்லக்கூடிய மகாத்மா தான் ஆவோ சாயி சாயின்ற திவ்ய நாமத்தை சூட்டியிருக்கார். பாபாவும் அந்த நாமத்தை ஏற்றுக்கொண்டு அதே நாமத்தோடையே வாழ்ந்திருக்கார். ஆனால் வாஸ்தவத்தில் பாபாவுக்கு நாமம் என்னன்னா ஒன்றுமே கிடையாது. அவர் நாம ரூபமற்றவர். பாபா நிர்குணமான சொரூபம் நம்மளுடைய பாபாவினுடைய சொரூபம். இந்த மகள்சால்பதி ஐயாவுடைய வீட்டிற்கு வந்தோம் அப்படின்னா மகள்சால்பதி ஐயா எப்பேற்பட்ட பக்தியை பாபா மேலே சமர்ப்பிச்சிருக்கார். பூரணமான திவ்யமான சரணாகதி அப்படின்றது அவரிடத்துல தான் இருக்குது. பாபா கிட்ட எத்தனையோ அடியார்கள் வந்தாலும் தனக்கே திருநாமம் சுட்டக்கூடிய ஒரு பக்தனா மகள்சால்பதி ஐயாவை சுவாமி தேர்ந்தெடுத்தார். மேற்கொண்டு பாபா ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது வாக்கில் பாபா வந்து ஒரு மார்கழி தினத்து பௌர்ணமி அன்னைக்கு இவருடைய மடியில தானே தன்னுடைய பூத உடலை கடத்திட்டு போனார். போயிட்டு மூணு நாள் வரைக்கும் மகள்சால்பதி பாபாவுடைய பூத உடல் அப்படியே காத்தார் இல்லையா? அப்போ அப்போனா பாபாவுக்கு மகள்சால்பதி ஐயா அவர்கள் மேலே எவ்வளோ ஒரு வாத்சல்யம், ஒரு அன்பு, ஒரு பிரேம இருந்திருக்கு. புரியுதுங்களா? அது எல்லாத்தையும் கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனுங்க வந்தாலும் பணக்காரர்கள் வந்தாலும் மகள்சால்பதிக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலே மகள்சால்பதியை கூப்பிட்டு இந்த மாதிரி நீ ரொம்ப கஷ்டப்படுற, உங்களுக்கு ஏதாவது என்னால் முடிஞ்சதை கொடுக்குறோம்னா இருங்க பாபாட்ட போய் கேட்டு வரேன் அப்படின்பார். புரியுதுங்களா? ஒரு மகாராணி ரத்னம் தங்கம் வெள்ளி பவளம் எல்லாம் எடுத்துட்டு வந்து பாபாவோட பாதத்தில் வச்சா மகள்சால்பதியை பார்த்து நம்ம பாபா கேட்குறார், மகள்சால்பதி இது வேணுமா இல்லை நான் வேணுமா உனக்கு அப்படின்னாரு. பாபா எனக்கு இதெல்லாம் வேணாம், எனக்கு நீ தான் பாபா வேணும்னு சொன்ன மகாத்மா இவர். இறந்த குழந்தை, ஒரு குழந்தை இறந்துட்டு, இவருக்கு முதல் குழந்தை இறந்துட்டு பல வருஷம் பாபா கூட இருந்தார். அப்புறம் பாபா ஒரு நாள் நீ வீட்டுக்கு போ, ஒரு நல்ல தினத்தில் ஒரு குழந்தை பிறக்கும், இருபத்தஞ்சி வருஷம் அந்த குழந்தைய நீ தான் காக்கணும் அப்படின்றத பாபாவோட ஆக்ஞை. அந்த மாதிரி பாபாவினுடைய ஒரு பூரணமான மங்களமான அருளை பெற்றவர் நம்ம மகள்சால்பதி ஐயா அவர்கள். அடியார்களுடைய அந்த பக்தியை நினச்சி பார்த்தாதான் பாபா எப்பேற்பட்ட மகாத்மான்னு தெரியும். பாபாவை மட்டும் நினச்சா ஒன்றுமே இல்லை. பாபாவை நினைக்கும்போது அடியார்களுடைய ஞாபகார்த்தம் வந்தால் தான் பக்தி. அடியார்களை மறந்தால் பக்தி கிடையவே கிடையாதுன்ற அர்த்தமாகும். புரியுதுங்களா? எந்த சரித்திரத்தை எடுத்துக்கிட்டீங்கனாலும் அடியாருக்காகத்தான் பகவான் வரான். பகவான் மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம்? ஒன்றுமே இல்லை. பகவான்னு ஒருத்தன் இருக்கான்னா அடியார்கள்னு ஒருத்தங்க இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ தான் காம்பினேஷன் ஒத்து போகும். புரியுதுங்களா? அதனால் இந்த பகவானுக்காகவே வந்த அடியார்களில் பகவானுக்கே திருநாமம் சூட்டிய மகள்சால்பதி ஐயா அவர்கள் இங்கே வந்து அமர்ந்து உங்களுக்கு இருக்கிற பக்தி எனக்கும் வரணும் அப்படின்னு மன்றாடணுமா. எப்படி மகள்சால்பதி ஐயாவுக்கு எப்படி எதுலேயுமே பற்றில்லாமல் குருநாதனே கத்தின்னு வாழ்ந்திருக்கார், அதே போல பக்தி நமக்கும் வரணும்னு பிரார்த்திக்கணும். அதற்குத்தான் நம்ம இந்த பதிவை இடுறோம் குரு கிருபையினால். ஓம் சாய்ராம் சாய்ராம்.